புடலங்காய் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி குடும்பத்தோட ஃபேமிலியாக உட்காந்து எல்லாம் சாப்பிட்றோம். வாழைக்காய் பஜ்ஜிக்கு ஒரு கப் கடல மாவு எடுத்துக்கலாம். ஒரு கப் அரிசி மாவு எடுத்துக்கலாம். எல்லாம் சரிக்கு சரி போட்டோம்னா பஜ்ஜி நல்லாயிருக்கும். ஏன்னா ஐயப்பன் சாமியெல்லாம் விரும்பி சாப்பிடுங்க. சால்ட்டு போட்டுக்கலாம். வந்து ஹோட்டல்லாம் வாங்கி அதெல்லாம் சாப்பிட்றதெல்லாம் சரி வராது. ஐயப்பன் பேர் யார் மாலை போட்டிருக்கவங்க பூரா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லாயிருக்கும். நாங்கள் எல்லாம் ஃபேமிலியோடு தான் செய்கிறோம். கொஞ்சம் சோடா போட்டுக்கலாம். கொஞ்சம் வந்து கேசரி பவுட்ரு ரொம்ப வேணாம், கலர் கொடுக்கும், அதனால் கம்மியாகவே போட்டுக்கோங்க. போட்டால் போதும், ரொம்ப வேணாம். ஆயில் கலந்துக்கோங்க, நல்லா பஜ்ஜி டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் மிளகாத்தூள், டேஸ்ட்டு கொடுக்குறது தான். இது கிளறி கிளறிக்குவோம். அரை கப் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி வேணாம், தேவையான அளவு ஊற்றிக்கலாம். நல்லா பஜ்ஜி மாவை நல்லா கிளறிக்கலாம். பச்சை மாவு ரெடி. பஜ்ஜி மாவு ரெடி. ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். சாப்பிடணும். கொஞ்சம் இஞ்சி, தேவையான பொட்டுக்கடலை, ரெண்டு சின்ன வெங்காயம், தேவையான உப்பு, இங்கே பாருங்க, இந்த ஊர் சென்னையில் உள்ள கருவெல்லாம் நல்லாவே இல்லையா? அதனால் எங்கள் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தோம், கரம்பக்குடிலேருந்து. பாருங்க, செட்டிநாடு கருவேப்பிலை. சட்னி, தேங்காய் சட்னி பாருங்க, நல்லா இருக்கும். அருமை அருமை, செம்மையாக இருக்குங்க. இது உடம்புக்கு நல்லா நல்லாயிருக்கும். எப்பவுமே கோல்டு வின்னில் பயன்படுத்துங்க. புடலங்காயில் பஜ்ஜி போட்டோம்னா நல்லாயிருக்கும். புடலங்காய் பஜ்ஜி.
இன்னைக்கு ஐயப்பனுக்கு விதவிதமான பஜ்ஜி. என்ன பஜ்ஜியெல்லாம் போட போகிறீங்க?
வாழைக்காய் பஜ்ஜி போட போகிறேம்மா.
சரி.
ஐயப்பனுக்காண்டி வாழைக்காய் பஜ்ஜி. நான் சோடாப்பு கம்மியாக தான் போட்டேன். உப்பு தானே? எடுத்து வைக்கிறது வசதி இருக்கிறீங்களா?
இந்த
பாருங்க, விதவிதமாக ஐயப்பனுக்கு புடலங்காய் வச்சு, வாழைக்காய் வச்சு, வெங்காயம் வச்சு, இந்த மாதிரி வீட்டில் இருக்கையில் ஐயப்பங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஐயப்பன்மார்களை எத்தனை பேர் எங்கெங்கே மாலை போட்டுக்கிறீங்களோ அனைத்து பேரும் விரும்பி சாப்பிட்லாம். ஹோட்டலில் போய் சாப்பிட்றத விட வீட்டில் செஞ்சு கொடுங்க.
பாருங்க, புடலங்காய் பஜ்ஜி. சும்மா நீங்கள் ரொம்ப போய் மார்க்கெட்டில் வாங்க வேண்டியதில்லை. ஒரு அரை கிலோ வாங்கி வந்து வச்சுக்கிட்டு நிறைய பேர் இருந்தீங்கன்னா ரெண்டு புடலங்காய் போட்டு எல்லாம் போதும். கொஞ்சம் கடல மாவு, அரிசி மாவு எல்லாம் போட்டு இந்த மாதிரி போடலாம். பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுங்க. ஐயப்பன் சாமி விரும்பி சாப்பிடுங்கள். வர்ற சாமிக்கும் தானம் பண்ணலாம்.
அடுத்து.
நறுக்கி இந்த மாதிரி போட்டுடலாம். நான் சும்மா ஒரு சின்ன வெங்காயம் பெரிய அவ்வளோதான் போட்டேன். எங்கள் ஐயப்ப சாமி வெங்காயம் தாங்க சாப்பிடணும்னு சொல்லணும். நான் சொன்னேன், வாழைக்காய் பஜ்ஜி சாப்பிடுங்க சாமின்னு சொன்னேன். இல்லைம்மா எனக்கு வெங்காய பஜ்ஜி போட்டு கொடுங்கம்மான்னு சொன்னிச்சு. சரி, ஐயப்ப சாமி சொல்கிறத நம்ம மறக்கக்கூடாதுல்ல, அதனால் வெங்காய பஜ்ஜி போட்டேன். அது மட்டும் தான் விரும்பி சாப்பிடுவோம். அதனால் அதை செஞ்சேன். நீங்களே செஞ்சுருங்க தேன்னு சொல்லிடுச்சு. அதான் நானே செஞ்சுட்டு இருக்கேம்மா. எல்லாரும் சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
இது சொல்ல தாங்கவே. ம்.
எல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு ஐயப்பன் மார்களெல்லாம்.